Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊர் ஸ்டைலில் sheela meen kulambu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அது கூட மூணு சில் தேங்காய். தேங்காய் அளவு பார்த்திங்கன்னா அரை முறி தேங்காயில் இந்த போர்ஷன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கலாம். ஃபஸ்ட்டு மீன்லாம் பொரிச்சிட்டு அதே ஆயில் கூட எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றி இப்போ வந்து குழம்பு வச்சிடலாம். இதுக்கூட கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். ஆயில் ஹீட்டானதும் கால் ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா நமக்கு பொரிஞ்சு வரட்டும் இந்த வெங்காயம். இது கூட ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இதை கொஞ்சமாக நம்ம வதக்கிட்டு இனி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள், அது மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ இதை லைட்டாக வதக்கிட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இதனோட சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசல், அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்ப்பிங்க அப்படின்னா புளியோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது கூட உப்பும் இப்போவே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த டைமில் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புளிப்பு காரம் கரெக்டாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொதித்து கொஞ்சம் நமக்கு வத்துனதுக்கப்புறம் மீன் துண்டுகளை போடணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் துண்டுகளை போட்டுடலாம். மீன் துண்டுகளை போட்டுட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, நமக்கு உடஞ்சிரும். இனி க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம நல்லா குழம்பு வற்றணும். மீனும் நல்லா வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு வந்து meenkulambu ரெடி ஆயிரும். எனக்கு இந்த திக்னஸ் போதும். ஸோ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவிட்டேன். அவ்வளோதான், நல்லா சூப்பரான sheela meen kulambu ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.